குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப பின்னடைவை சந்திக்கிறதாக நம்ம நிறைய செய்திகள்லாம் பார்க்கிறோம் சார். பொதுவாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படின்றது அந்த நாட்டினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது உலக பொருளாதாரத்தோட ஒன்றிணைகிற விஷயமா இருக்கு. அதே மாதிரி நம்ம India வுக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாகவே அமெரிக்காவில் என்ன நடக்குது? ஏன்னா Trump வந்து ஆட்சிக்கு வந்ததே மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல யூஎஸ் எக்கனாமியினுடைய தற்போதைய சூழல் எப்படி இருக்கு?
ஓகே, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடன் சார்ந்து இருக்கிற நாடு தான். கடனை வாங்கி செலவு செய்யக்கூடிய நாடு. இப்போ ஒரு நாட்டோட பொருளாதாரத்தோட அளவுகோலே எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன், அதாவது இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய வளங்களின் பொருளாதார மதிப்பு அண்ட் மனிதர்களால் உருவாக்கக்கூடிய பொருள்களின் பொருளாதார மதிப்பு, இது ரெண்டுத்தையும் ஒன்றா கூட்டிங்கன்னா இது எவ்வளோ ரூபாயோ டாலரோ வருதோ அவ்வளோதான் நம்மளோட உற்பத்தி திறன். இந்த உற்பத்தி சேவை சார்ந்து வரக்கூடிய இந்த அமௌண்ட் கூட கடனும் வாங்கி நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு 100 ரூபாய்க்கான உற்பத்தி 100 ரூபாய்க்கான சேவை செஞ்சுருக்கேன், 100 ரூபாய் கடனும் வாங்குறேன், 300 ரூபா செலவு பண்ணுறேன். இப்படி தான் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் நீண்ட காலமாகவே இருந்திருக்கு. இப்படி இவங்க செஞ்சு செஞ்சு இவங்க அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்க இந்த லோன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா $38 ட்ரில்லியன் சுமாராக. இந்த $38 ட்ரில்லியன் மிகப்பெரிய மதிப்பு. இது இவங்க அடைக்கணும்னு இப்போ ஆரம்பித்தாலே அடுத்து ஒரு 50 வருஷம் ஆகும் இந்த கடனை முழுக்க அடைச்சி முடிக்க.
நம்ம India வோட உற்பத்தியை விட கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு அதிகமா இருக்கு.
இன்னும் கூட இருக்கும், பல மடங்கு கூட இருக்கும். மேட்சே பண்ண முடியாது. நம்ம ஒரு 15 லட்சம் 16 லட்சம் கோடி பொருளாதாரம் நம்ம, அவங்க $38 ட்ரில்லியன் இதை போல் பல மடங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை அடைக்கணும்னா அவங்க பல ஆண்டுகள் அதுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதுக்கான டைரக்ஷனில் அவங்க செயல்படவே இல்லை. அது எப்படி இல்லைன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 38 36 ஆக்குறது, 35 ஆக்குறது, 30 ஆக்குறது, இந்த டைரக்ஷனில் போனதே கிடையாது. நீங்கள் வந்து usdebtclock.orgன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது வந்து ஒரு பப்ளிக் டொமைன். அதில் போய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க எவ்வளோ கடன் சுமை அதிகமாகிட்டே போகுதுன்றதை லைவாக ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க. அது ஏறிக்கிட்டே தான் போக முடியும். இது வரைக்கும் ஒரு தடவை கூட அது இறங்கி பார்த்ததே கிடையாது. லைவ் டேட்டா அவங்க லைவ் ஃபீட் எடுத்து அவங்க வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அமெரிக்க பொருளாதாரம் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறதுக்கான ஒரு எட்ஜில் இருக்காங்க. எப்போ வேணாலும் அது வெடிக்கலாம். ஆனால் அமெரிக்காவுக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய பலம் என்னென்னா, டாலரை வந்து ஒரு குளோபல் கரன்சியை அவங்க நிறுவிட்டாங்க. இப்போ எல்லாரும் அவங்களுடைய ரிசர்வ் ட்ரெஷரிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தொகை டாலர் வச்சுருக்காங்க. இப்போ அது இழப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமான இழப்பாக மாறிடுன்றதுனால நல்லா தெரிஞ்சு கூட அமெரிக்காவை யாரும் இழக்க விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அந்த பொருளாதார பின்னடைவுக்கான காரணமா எது இருக்கு?
அவங்களுடைய ஜிடிபிக்கு மேலே அவங்க செலவு பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு சின்ன குடும்பம் இருக்குது, 1000 ரூபா சம்பாரிச்சு 2000 ரூபா செலவு பண்ணால் 10 வருஷத்தில் அந்த குடும்பம் எங்கே வந்து நிற்குமோ அந்த இடத்துல தான் அமெரிக்கா வந்து நிற்கிது. இப்போ எல்லாருமே டெபிசிட் பட்ஜெட் போடுவாங்க. அது வளரும்போது அது ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம் தான். அதுக்கு ஒரு அளவு வச்சுருப்பாங்க. உங்களோட ஜிடிபி டு டெட் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. அந்த ரேஷியோவுக்கு ஐஎம்எஃப் மாதிரி உலக வங்கி மாதிரியான நிறுவனங்கள் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுருப்பாங்க. இதுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களோட கிரெடிட் ரிஸ்க், நம்ம ஒரு இண்டிவிஜுவலுக்குலாம் சிபில் ஸ்கோர்னு சொல்கிறோம்ல, இதை மாதிரி நாடுகளுக்கு கிரெடிட் ரிஸ்க் ஸ்கோர்னு ஒன்று உண்டு. அதை வந்து A rating, AA rating, B rating இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதில் அந்த கிரெடிட் டு ஜிடிபி ரேஷியோவில் வந்து அமெரிக்கா ரொம்ப பின்தங்கி வந்துட்டாங்க. அவங்களோட உற்பத்தியை விட அதிகமான கடனை வாங்கி கடன் சுமையை அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ரொம்பவுமே வீக்காக இருந்தால் கூட அமெரிக்கா ஃபெயில் ஆகிடுச்சுன்னா அந்த டாலர் ஃபெயிலியர்னால எல்லாருக்கும் ஏற்படுற இம்பேக்ட்னால தேள் கடிச்சா கூட வலிக்காமல் நிற்கிற மாதிரி உலகத்தில் பல நாடுகள் நிற்கிது இப்போ, வேறு வழி இல்லாமல். ஏன்னா எல்லாரோட ட்ரெஷரிலையும் டாலர் ஒரு பங்கு இருக்குது.
ஓ,
அதனால அமெரிக்கா ஃபெயில் ஆனால் அந்த டாலர்ஸ் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுறது?
இல்லை, அது கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்ல முடியுமா இது?
ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம சென்ட்ரல் பேங்க்ஸ் தான் வந்து ட்ரெஷரியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்தந்த ஊரில் இருக்க ஃபெடரல் ரிசர்வ் அவங்க ஊரில் இருக்க மாதிரி, நம்ம ஊரில் ரிசர்வ் பேங்க் இருக்க மாதிரி ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு வங்கி இருக்கும். அந்த மத்திய வங்கி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ட்ரெஷரியில் வந்து ஸ்டோர் ஆஃப் வேல்யூ அப்படின்றத ஒரு ரிஸ்க் டைவர்சிஃபிகேஷனாக ஒரு 4-5 விதமான பொருள்களை வச்சுருப்பாங்க. தங்கம் வச்சுருப்பாங்க, வெள்ளி வச்சுருப்பாங்க, நம்ம நாட்டு ரூபாயை வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் அமெரிக்க டாலர் வச்சுருப்பாங்க, பவுண்டு வச்சுருப்பாங்க, இது மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் அந்தந்த நாட்டுடைய ட்ரெஷரியில் ஒரு பங்கு இருக்கிற ஒரு காமன் ப்ராடக்டாக கோல்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி டாலரும் இருக்குது.
இப்போ உதாரணத்துக்கு India வுடைய ரிசர்வ் வந்து ஒரு 50 கோடி டாலர் அப்படின்றது இருக்கும் அங்க
India வோட ரிசர்வ் பேங்க்கில் எப்பயுமே இருக்கும். ஏன்னா அது ட்ரேடுக்கு, அது வந்து நம்ம ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல இருக்கக்கூடிய பணம் தான் வந்து நம்மளுடைய ட்ரேட் செட்டில்மெண்ட்ஸ்க்கு பயன்படுத்தப்படும். வாஸ்ட்ரோ நாஸ்ட்ரோ அக்கௌண்ட்னு வச்சுருப்பாங்க ட்ரேடர்ஸ், இங்கேருந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க.
இப்போ ஆயில் வாங்கணும்னாலும் எதுனாலும்
ஆமாம், அது வந்து ரிசர்வ் பேங்க் மூலியமாக அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் யார் யார் வச்சுருக்காங்களோ அதுலேருந்து தான் அது ரூபாய்க்கு இணையான டாலர் கொடுக்கப்பட்டு அந்த டாலர் வந்து செட்டில்மெண்ட்ஸ்க்கு போய் சேரும். இப்போ இதில் எல்லாரும் கையிருப்பு வச்சுட்ட அந்த காமன் கரன்சி இது எப்படின்னா, இப்போ உலக பொருளாதாரத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு சாவியை அமெரிக்கா கையில் கொடுத்து நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும், எல்லாருக்குமான காமன் கரன்சியை மெயின்டைன் பண்ணுற பொறுப்பு உங்களுக்குன்னு கொடுக்கப்படுது. இது எப்போ அப்படின்னா வந்து பெட்ரோ டாலர் டீலுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்ட போது ஆரம்பிச்சது. 1930ல் தொடங்கி 70க்குள்ளே இது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பெட்ரோ டாலர் டீல்லாம் முடிஞ்சு அமெரிக்கா தான் காமன் கரன்சின்னு வந்ததுக்கு பிற்பாடு இதை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டு ட்ரெஷரிலையும் வாங்கி வச்சாச்சு. இப்போ அமெரிக்கா எல்லாருடைய பொறுப்பையும் தான் சுமக்கிறத மறந்துட்டு டாலர் எனக்கு சொந்தமான பொருள், நான் நினைச்சதெல்லாம் செய்வேன்னு அவங்க செஞ்சுட்டாங்க. அதில் வந்த விளைவு தான்.
ஒரு மிரட்டல் துணி.
ஆமாம், அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Russia வுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல இருந்த டாலரை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ அதுதான் இந்த நடந்த வந்து தங்கம் வெள்ளி இதோடைய விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணியாக பார்க்கப்படுது. இப்போ Russia வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை டாலரில் வச்சுருக்காங்க. நீ நான் சொல்கிறத கேட்கலங்கிறதுனால நீ வச்சிருக்க டாலரை நான் ஃப்ரீஸ் பண்ணிடுறேன்றாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ எல்லா நாட்டுக்கும் ஒரு நடுக்கம் வருது.
அப்ப நாளைக்கு India வுக்கும் நடக்குமா?
நாளைக்கு எக்ஸாக்ட்லி எந்த நாட்டுக்கு வேணாலும் நடக்கும். இப்படி நடந்துருமோன்ற பயத்தில் மத்திய வங்கிகள் தான் வந்து அதிகமாக வந்து டாலரை வந்து டைல்யூட் பண்ணி கம்மி பண்ணிட்டு தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நடந்தது தான் இப்போ சமீபத்தில் நடந்த ரேலி.
இல்லை சார், ஏன் கேட்குறேன்னா இப்போ India கிட்ட வந்து கிட்டத்தட்ட 600 பில்லியன் டாலர் கிட்ட ரிசர்வ் இருக்கு.
ஆமாம்,
இப்போ நாளைக்கு வந்து Trump வந்து India மேல கடும் அதிருப்தி இருக்கு அப்படின்னா அப்போ அந்த 600 பில்லியன் டாலரையும் ஃப்ரீஸ் பண்ண முடியுமா?
ஃப்ரீஸ் பண்ண முடியும். அதாவது ஃப்ரீஸ் பண்ண முடியுமா செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது.
ஆனால் செஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஆதாரம் Russia வோட ஃபாரெக்ஸை வந்து அவங்க ஃப்ரீஸ் பண்ணாதான் ஆதாரமாக எடுக்க முடியும்.
இல்லை, அப்படி செஞ்சா எக்கனாமியில் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும் சார்
அவங்க அப்படி செஞ்சதுனால தான் இப்போ இவ்வளோ இம்பேலன்ஸ் வந்திருக்குல்ல. இப்போ வேர்ல்டு ட்ரேடுக்கு இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டாலரை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
Russia வுக்கு?
Russia என்ன பண்ணிட்டாங்க, அதற்கு எதிர் நடவடிக்கையாக தங்கம் தான் வெள்ளியை வாங்குறாங்க, விலை ஏறுது. நாளைக்கு தங்கத்தில் வெள்ளியில் ட்ரேட் பண்ணிக்கலாம்னு சில நாடுகளோட உடன்படிக்கை போடுறாங்க. அப்போ டாலரோட வேல்யூ குறையிறது, கோல்டோட வேல்யூ ஏறுறது, இந்த மாதிரி நிறைய இம்பேக்ட்ஸ் ரொம்ப இதோடைய சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். கமாடிட்டிஸ் மார்க்கெட்டில் இப்போ காப்பர் வந்து கடந்த 6 மாதத்தோட உச்சத்தை தொடுது, சில்வர் வந்து 14 ஆண்டுகளில் போக வேண்டிய உச்சத்தை தொடுது, அலுமினியம் வந்து பயங்கரமான விலை ஏற்றத்தை சந்திக்குது. நீங்கள் மெட்டல் இண்டெக்ஸ் எடுத்தீங்கன்னா எல்லாமே ஆல் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய அந்த உச்ச விலையில இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கமாடிட்டி ப்ரைஸஸ் ஃபுல்லாக டாலரில் இருந்தது, எளிமையாக இருந்தது, டாலரில் எல்லாத்தையும் யூனிட்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக அந்தந்த கமாடிட்டியை வாங்கி நம்ம ரிசர்வ்ல வைப்போம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஒரு பயம் ஏற்படும் போது மத்திய அரசு, மத்திய வங்கி வந்து எல்லா ஊர்லேயும் வந்து ரிசர்வ்ல கொஞ்சம் பொருளை மெட்டல்ஸை வச்சுட்டு வாங்குறதுக்குமே லோக்கல் கரன்சிஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு மோட்டிவேஷனுக்கு வராங்க. அப்படி வரும்போது டீ டாலரைசேஷன் நடக்கும், அதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. அது நடந்துடக்கூடாதுங்கிறதுல அமெரிக்கா முனைப்பாக இருக்குது. அதனால தான் இப்போ அமெரிக்காலேருந்து டிப்ளமேட்ஸ் உலகம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிடாதீங்க.
ஆனால் சார் இன்னொரு கேள்வி என்னன்னா, நிறைய ட்ரேட் டாக்ஸ்லாம் அமெரிக்கா சைட்லேருந்து நடக்குது. பட் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன வைக்கப்படுதுன்னா, Trump வந்து அமெரிக்காவினுடைய இந்த நெருக்கடியை வந்து சமாளிக்கிறதுக்கு வேர்ல்டு எக்கனாமியை கொலாப்ஸ் பண்ண பார்க்கறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா?
அது உண்மைதான். இப்போ அவருக்கு உள்நாட்டில் பிரச்சனை இருக்குது, அவங்க இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது, டாலர் வந்து வேல்யூ குறைஞ்சிட்டே போகுது. அப்போ லோக்கலில் இன்ஃப்ளேஷனையும் டாலரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்ட வழிமுறை வந்து வட்டி விகிதத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க தான் ஒத்துக்கிட்டாங்க. பிரிண்ட் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க உடன்பட்டாங்க. இதுக்கு அதிகமான தங்கத்தை ஆரம்ப காலத்தில் வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, பிரிட்டன் இந்த நாடுகள் தான். இவங்க டாலரை ஏற்றுக்கும் போது வச்ச முக்கியமான கோரிக்கையை வந்து நீ உன் இஷ்டத்துக்கு டாலரை பிரிண்ட் பண்ணக்கூடாது, எங்களுக்கு அதில் வெளிப்படைத்தன்மை வேணும், அப்போ தான் நாங்கள் டாலரை ஏற்றுப்போம். நாங்கள் அதை கொடுக்குற அப்படின்னு சொன்னாங்க. அதை கொடுக்கும்போதே நாங்கள் வட்டி விகிதத்தை மட்டுமே வச்சு நாங்கள் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், நாங்கள் அதிகமான டாலரை பிரிண்ட் பண்ண மாட்டோம்னு அன்னைக்கு இருந்து அமெரிக்க அரசாங்கம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அது எல்லாத்தையுமே ப்ரீச் பண்ணிட்டாங்க, நிறைய பிரிண்ட் பண்ணிட்டாங்க. 2022க்கு அப்புறம் தான் இந்த கோல்டு ரேலியே ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த அபரிமிதமான விலை உயர்வு அப்படிங்கிறது வந்து 22க்கு அப்புறம். அது ஏன்னா மத்திய வங்கிகள் 5 மடங்கு மொத்தம் ஒரு மாதத்துக்கு 80 டன் கோல்டை வந்து மத்திய வங்கிகள் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ குவான்டமில் வாங்கினதே கிடையாது இதுக்கு முன்னாடி. அப்போ இந்த 5 மடங்குக்கான பர்ச்சேஸ் குவான்டம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து டாலரோட இம்பேக்ட், டாலர் அடி வாங்குது. அண்ட் லோக்கல்லையுமே இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மக்களுக்கு இது தெரியுது, தெரிஞ்சு அதுக்கான கோரிக்கை எல்லாமும் வைக்கிறாங்க. உள்நாட்டிலையுமே ஒரு குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்காவில் குழப்பம் வந்து எல்லா நாடுகளில் இருக்க மாதிரி இருக்காது, அவங்க அதை வேற மாதிரி அணுகுவாங்க. அப்படி ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு.
இல்லை சார், இப்போ இந்த டாலர்ன்ற ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அமெரிக்காவில் சஸ்டெயின் பண்ண முடியுமா? எத்தனை நாளைக்கு சஸ்டெயின் பண்ண முடியும்?
இதுக்கு முன்னாடி பண்ண முடியும். ஒரு 1960-70 பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேடுக்கான காமன் கரன்சி மட்டுமே அதிகார மையமாக இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. இப்போ கிரிப்டோ கரன்சிஸ்லாம் வந்துருச்சு. இன்ஃபேக்ட் Trump ஓட பையன் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் பிட்காயினை வச்சு எல்லா கடனையும் அடைப்பேன் அப்படின்னு. அது ஆக்சுவலாக கான்ஸ்பிரசிலாம் இல்லை, அவர் பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறார். அவர் வந்து எங்கேயோ எழுதிட்டார், யாரோ பார்த்தாங்கலாம் இல்லை, அவரே வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு, நான் பிட்காயினில் முதலீடு பண்ணுவேன், எல்லாரோட கடனையும் நான் அடைப்பேன் அப்படிலாம் பேசுகிறாரு.
அப்போ அது எப்படி கொண்டு போகுது அப்படின்னா, இன்றைக்கி ஃப்ரீ எக்கானமிக்கு வந்து மக்கள் அடாப்ட் ஆகுறாங்க. நான் கட்டுற டேக்ஸுக்கான வேல்யூ எனக்கு கிடைக்குதா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக நம்ம ஊர் வரைக்கும் நான் ஒரு டேக்ஸ் கட்டுறேன். டேக்ஸ்னால் வந்து வருமான வரி கட்டுறவங்க இல்லை, நம்ம பொருள் வாங்கும்போது ஜிஎஸ்டி கட்டுறோம், எல்லாமே டேக்ஸ் தான். டேக்ஸ் கட்டாத ஆளே கிடையாது. இங்கே 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கினா கூட அதில் டேக்ஸ் இருக்குது. நான் கட்டுற டேக்ஸ் பணத்துக்கு நான் ரிட்டர்ன்ஸ் எனக்கு வருதா அப்படிங்கிற கேள்வி எல்லா ஊர்லேயுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அமெரிக்காலையுமே இயல்பான ஒரு கேள்வி. இப்போ அந்த கேள்வி வரும்போது அவங்க வந்து அதுக்கெல்லாம் இப்போ டாலரை பிரிண்ட் அடிச்சு பிரிண்ட் அடிச்சு மக்கள் கேட்குற காசை கொடுத்துட்டே போகும்போது தான் இன்ஃப்ளேஷன் உயருது. புதுசாக அடிக்கப்படுற ஒரு நோட்டுக்கு அதிகாரம் எங்கேருந்து வரும்னா, ஏற்கனவே இருக்க நோட்டுக்கிட்டே தான் அந்த அதிகாரத்தை எடுத்துகிட்டு போவோம். நீங்கள் அதை தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டுங்கிறது வெறும் ஒரு காகிதம், ஒரு மை, ஒரு டிசைன், இதுதான். அதுக்கு அதிகாரம் எங்கேருந்து வருது? ஏற்கனவே இருக்கிற நோட்டோடைய அந்த வேல்யூலேருந்து ஒரு போர்ஷனை அதை எடுத்துக்கிட்டு வரோம். இப்போ மக்கள் அதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எதிர்காலத்தில் டாலரை மட்டும் வச்சுக்கிட்டு அதிகாரம் செலுத்த முடியாது.
இப்போ இந்த அமெரிக்காவினுடைய இந்த எக்கனாமிக் கொலாப்ஸ் ஒரு பக்கம் நடக்குது, அதே மாதிரி நிறைய அரசு ஊழியர்களை வந்து பணியிலேருந்து நீக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அமெரிக்காவினுடைய எக்கனாமிக் கொலாப்ஸ்னால?
இப்போ அமெரிக்காவை சார்ந்து இருக்க துறைகளில் நேரடி பாதிப்பு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, H1B விசாக்கு திடீர்னு Trump என்ன சொல்லிட்டாரு, 85 லட்ச ரூபா பணத்தை கட்டிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதை வைக்கிறார். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் they come down, இப்போ கொஞ்சம் எக்ஸம்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் விலக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கும்போது அமெரிக்காவோட நம்ம வர்த்தகம் அதிகமாக செய்யக்கூடிய குறிப்பிட்ட துறைகளில் வந்து பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் நிறைய அவங்களோட ட்ரேட் இருக்குது. ஏன்னா US dollar transactions நடக்குது, பேமெண்ட்ஸ் நிறைய அமெரிக்கா சார்ந்து இருக்குது. ஸோ பேமெண்ட் இண்டஸ்ட்ரி பாதிக்கப்படும். ஐடி, ஐடிஇஎஸ் துறைகள் பயங்கரமாக பாதிக்கப்படும். ஏன்னா இவங்க தான் நிறைய H1B வாங்கி வெளிநாட்டுக்கு ஆட்களை வேலைக்காக அனுப்புவாங்க. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட துறைகளில் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் கேர் ரொம்ப முக்கியமாக India வில் இருக்கிற ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் அமெரிக்காக்கான எசென்ஷியல் ட்ரக்ஸ் நிறைய போகுது. நிறைய டாக்டர்ஸ் இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. ஆனால் எல்லா துறைகள்லையும் பொதுவான ஒரு பாதிப்பாக நமக்கு இருக்காது. நமக்கு ரெண்டு வகையாக இதை அணுகலாம். ஒன்று வந்து எக்ஸ்போர்ட்டில் அமெரிக்கா டீடாலரைசேஷன் நடந்துட்டாலோ இல்லை டாலரின் மதிப்பு குறைஞ்சிட்டாலோ எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு நஷ்டம் ஏற்படும். அவங்க அப்போ என்ன பண்ணணும்னா அந்த விலையை ஏற்றிக்கிட்டே போவாங்க. அப்போ 200 ரூபாய்க்கு விற்கிற பொருளுக்கு டாலர் மதிப்பு குறைஞ்சிருச்சு, ஒரு 10 ரூபாய்க்கு இணையாக குறைஞ்சிருச்சுன்னா 210 ஆக்கி அதை சரி பண்ணணும். இது ஒன்று. இன்னும் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா கொலாப்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது அமெரிக்கா சார்ந்த எல்லா நாடுகளுக்கும் கொலாப்ஸ், அது ஒரு பிரச்சனை தான். ஆனால் நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை. அதனால அதுக்கு ஒரு தீர்வு வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
ஆனால் சார், இப்போ இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்த்தோம்னா, சமீபத்தில் Trump வந்து India குறித்து பேசும்போதெல்லாம் ரொம்ப ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது. இது வந்து ட்ரம்பினுடைய கேரக்டர் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை India சைடுல இருந்து டிப்ளமேசியா ஏதாவது விஷயங்கள் வந்து தோல்வி அடைஞ்சதா நம்ம பார்க்கலாமா?
இல்லை, அவர் வந்து India கூட மட்டும் இதை செஞ்சிருந்தாருன்னா அது India தரப்புலேருந்து தோல்வியாக நம்ம பார்க்கலாம். ஆனால் அவர் அந்த மாதிரி செய்யல. அவர் எல்லா நாடுகளையுமே அப்படி தான். இன்னும் சொல்லப்போனால் India வை வந்து அவங்க பெரிய லெவலில் நம்பி நிறைய துறையில் இல்லை. ஆனால் சைனாவை வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸில் அவங்களுடைய ராக்கெட் சயின்ஸில் ஆரம்பித்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு செய்கிற ஜிபியூஸ் வரைக்கும், சிபியூலேருந்து அடுத்த எலிமெண்ட்டாக அடுத்த லெவலில் லீகில் வரக்கூடிய ப்ராசஸர் வரைக்கும் சைனாவை சார்ந்து இருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து சைனாக்கு வெளியில் அவங்க இம்போர்ட் பண்ணாலும் பெரும்பான்மையாக சைனாவை நம்பி இருக்காங்க. அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை ரா மெட்டீரியலாக வச்சு ரன் பண்ணக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அங்கே இருக்குது. அப்படி இருந்துமே ஒரு சைனா கூடயுமே அப்படி தான் பேசுகிறார். அவருடைய சுபாவமே அப்படி தான், அப்படி தான் எல்லாரையும் நான் அணுகுவேன் அப்படின்னு. அந்த அமெரிக்காவில் வந்து இந்த டீப் ரைட்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுடைய மனோபாவமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க தன்னை வந்து எல்லாரோடையும் ஒரு படி மேலே அப்படின்னு அவங்க கருதிப்பாங்க.
ஆனால் இப்போ இந்த யூஎஸ் எக்கனாமில இவ்வளோ பெரிய தவறு நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் சீனா வந்து யூஎஸ்லேருந்து எவ்வளோ டிஃபராக இருக்காங்க இந்த எக்கனாமிக்ல?
இதுக்கு முன்னாடி சைனா என்ன நினச்சாங்க அப்படின்னா வந்து அமெரிக்கா கூட பெரிய வர்த்தகம் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறதெல்லாம் அமெரிக்கா கேட்பாங்க, அதனால தானும் அமெரிக்கா மாதிரி, அமெரிக்கா ஒரு பெரிய அண்ணன் அப்படின்னா சீனா நம்மளும் ஒரு பெரிய அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையிலேருந்து உலகத்தை அணுகுனாங்க. பட் அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுப்பாங்கன்றதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. 100% டேரிஃப்க்கு போவேன், அந்த ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணுவேன், அந்த ஷிப்புக்கு வந்து குட்ஸை இறக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ வரியை கட்டினா தான் இறக்க விடுவேன், இல்லைன்னா பெரிஷபிள் குட்ஸ் அப்படியே எல்லாமே ஜீரோ வேல்யூ ஆகிடும். இந்த மாதிரிலாம் அவங்க பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சைனாக்கு வந்து ஓகே, நம்ம வந்து பாக்கி நாடுகள் கூட நட்பு பாராட்டலைன்னா நம்ம காலி ஆகிடுவோங்கிற ஒரு உணர்வும் வருது. India கூடலாம் வந்து ஒரு நெருங்கின நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சமீபத்தில், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில். நிறைய மீட்டிங்ஸ் வைக்கிறாங்க, கை கொடுக்குறாங்க. India வுக்கு தடையே இல்லை, நீங்கள் வந்து எதை வேணாலும் வாங்கிக்கலான்றாங்க. We are opening our door. China இது வரைக்கும் உலகத்தில் எந்த நாட்டுக்குமே சொன்னதில்லை. Russia கூட நார்த் கொரியா கூட நல்லா ட்ரேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணங்களே என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவுக்கு இணையான ஒரு சீட்டில் நான் உட்காரணும்னா எனக்கு பின்னாடி 4 பேர் இருக்கணும், அமெரிக்காவுக்கு பின்னாடி 4 பேர் இருக்கா மாதிரி. அந்த 4 பேர் யாருன்னு தேடுறாங்க. அப்போ அமெரிக்கா வந்து ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி அவங்க கூடலாம் இருக்க மாதிரி, ஜப்பான் கூட இருக்க மாதிரி, சிங்கப்பூர் கூட இருக்க மாதிரி சைனாக்கு ஒரு 10 பேர் தேவைப்படுறாங்க. அதில் ஒருத்தராக நம்மளை பார்க்கறதுனால அவங்க அவங்களோட நிலைப்பாட்டை மாற்றிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த Trump வந்து சொன்னது மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை நோக்கி தான் போகுதா, இல்லை திரும்ப கீழ்நிலையில நோக்கி அமெரிக்கா போயிட்டு இருக்கா?
இல்லை, இது வந்து இப்போ Trump ஓட வாதம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணோம், எல்லாமே அமெரிக்காக்குள்ளேருந்து தான் நடக்கணும் அப்படிங்கிறது. அது நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறே இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று திருப்பூரில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னா 200 ரூபா, சுமாராக ஒரு $2.50. இதே பங்களாதேஷில் மேனுஃபேக்சர் பண்ணால் இந்திய ரூபாய் மதிப்பில் 150 ரூபா, சுமாராக ஒரு $1.50 $2 பண்ணிட முடியும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இதை கொண்டு போய் நான் வந்து அமெரிக்காவில் ஒரு நகரத்தை பிடிச்சி அங்கே நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னா அந்த ஊர் லேபர் லாஸ் எல்லாத்தையும் கம்ப்ளை பண்ணி அங்கே இருக்கிற இயற்கை வளங்களுக்கான காம்பன்சேஷன்லாம் கொடுத்தா $10க்கு கீழே செய்யவே முடியாது. இப்போ India லேருந்து H1Bயை நான் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிட்டு அமெரிக்கன் சிட்டிசனுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அனுபவம் வாய்ந்த ஒரு ஐடி ஐடிஎஸ் துறையில் வந்து பேங்கிங் ஃபைனான்ஸ் இந்த துறையில் இருக்கிற ஒரு ஊழியருக்கு சுமாரான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100K 100 to 120K இந்த ரேஞ்சில் இருக்கும் சம்பளம். ஒரு வருஷத்துக்கு $100K அப்படிங்கிறது டேக்ஸ் போக மீதி கைக்கு வரும்.
இப்போ இந்த வேலையில் இருக்கவங்கள ஃபுல்லாக வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு அமெரிக்க குடிமக்களாக இருக்க, அதாவது அமெரிக்க குடிமக்கள்னா எந்த நாட்டிலேருந்து வேணாலும் வந்திருக்கலாம், அவங்க அமெரிக்க குடியுரிமை வாங்கி வச்சிருக்கணும், அவங்களுக்கு இந்த வேலையை கொடு அப்படின்னு அவர் சொல்கிறார். இவங்க இந்த ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களோட கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வேற. இவங்க அங்கேருந்து பணத்தை சேமித்து தான் ஊருக்கு அனுப்பணும், தன்னுடைய செலவு போக மீதி வந்தால் போதும் அப்படின்னு வேலை பார்க்குறாங்க. அங்கே குடியுரிமை வச்சுருக்கவங்க அவங்க குடும்பம் அங்கே இருக்குது, அவங்க அங்கே கிராசரி வாங்கணும், குழந்தைய படிக்க வைக்கணும், வீட்டு கடனை கட்டணும், கார் லோனை கட்டணும், இன்சூரன்ஸ் இருக்குது. அவங்களால இந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்க முடியாது. அப்போ அவங்க கூட காசு கேட்பாங்க. அந்த கூட காசை கொடுக்குற நிறுவனங்கள் அதை எதில் வைப்பாங்க? அவங்களோட பொருள்களையும் சேவைகளையும் வைப்பாங்க. இது எப்படி போய் முடியும் அப்படின்னா, இது ஒரு சூசைட் மாதிரி, தன் காலை தானே வெட்டிக்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறையாக தான் இது இருக்கும்.
ஆனால் ஒரு பக்கம் அந்த தனியார் மய தாராளமய பொருளாதார கொள்கை, குறிப்பாக அந்த 1991ல கொண்டு வந்த அந்த நியோ லிபரல் பாலிசியை அமெரிக்கா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்கன்னும் பொழுது இப்போ அவங்களே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள போயிட்டாங்களா?
ஆக்சுவலாக அவங்களோட கட்டுப்பாட்டை இழந்து தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி எல்லாரையும் போக வைக்கிறாங்க அவங்க. அதுதான் இப்போ நடக்குது. இந்த கொரோனா கோவிட் பேண்டமிக்கு அப்புறமாவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊர்லேயுமே இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. ஏன்னா அந்தந்த ஊர் அரசாங்கமும் மத்திய வங்கியும் அதை சமாளிக்கிறதுக்கு வழி தெரியாமல் நோட்டை பிரிண்ட் அடித்து இலவசங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு திருப்பி எல்லாத்தையும் ரீஸ்டார்ட் பண்ணி விட்றாங்க, இன்சென்டிவைஸ்லாம் பண்ணி பண்ணுறாங்க. இந்த கெய்னீசியன் எக்கானமி தியரி மாடலில் எல்லா ஃப்ரீ ட்ரேடு கண்ட்ரிஸும் நம்புறது என்ன அப்படின்னா, எக்கானமி வந்து சுணக்கம் வரும்போது அதுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுத்து தான் அதை தூண்டி விடணும் அப்படிங்கிறது அவங்க பிலீஃப். அந்த மாதிரி தான் பண்ணணும். அதுக்கு பணத்தை பிரிண்ட் அடிக்கிறாங்க. அமெரிக்கா இதை வந்து இன்னும் அதிகமாக ஊக்குவிச்சு அமெரிக்கா ஃபஸ்ட்டு பாலிசி அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்து எல்லாமே என்கிட்டேருந்து தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஏற்படுற பாதிப்புனால அந்தந்த அரசாங்கங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபஸ்ட்டுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. India India ஃபஸ்ட்டுன்னு யோசிக்குது, சைனா சைனா ஃபஸ்ட்டுன்னு யோசிக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த பிரதர்ஹுட் பிரேக் ஆகும். நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்த்தகம் பண்ணி இருக்கிறத பிரித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது பிரேக் ஆகுது. நீ என்னை எப்போ வேணாலும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவேங்கும் போது நான் உன் தோளில் எப்படி கை போட முடியும், நண்பனாக இருக்க முடியாது. இதை ஒரு துரோகமாக பல நாடுகள் பார்க்குது. உன்னை நம்பி தான் டாலரை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், அன்னைக்கு இருந்த பேச்சு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு பேச்சே வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இது அணுகும்போது அதுக்கான எதிர்வினை ஆற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் தற்சார்பு பொருளாதாரம்.
ஸோ ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்பொழுது வரும் காலங்களில் இந்த பொருளாதார சுணக்கம்ன்றது அதிகரிக்கும் இல்லையா?
ஆமாம், பொருளாதார சுணக்கமும் அதிகரிக்கும், வேலை இன்மை ரொம்ப அதிகரிக்கும். இப்போ அமெரிக்காவில் 4.5% அன்எம்ப்ளாய்மெண்ட் இது வரைக்கும் அவ்வளோ இருந்ததே கிடையாது. அவங்கள்ட்ட டேட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் நம்மளை விட. இப்போ நம்ம எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் இருக்க டேட்டா தான். ஆனால் இங்கே வேலை இல்லாதவங்க நிறைய இருக்காங்க நம்ம நாட்டில். அதுக்கான கணக்கு கரெக்டான கணக்கு இருக்காது. அவங்க 4.9% 4.9% people without job. அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் படி அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்லாம் பே பண்ணணும், அவங்க டேக்ஸ்லாம் கட்டியிருப்பாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கும்போது கவர்மெண்ட் காசு தரணும், வேலை இல்லாமல் இருந்தால் அதுக்கு பணம் இருக்காது. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கே கொடுக்க சம்பளத்துக்கு காசு இல்லை. அப்போ அது வந்து ஒரு கம்பெனிக்கு பேங்க்ரப்சி நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்படும். அப்போ அவங்க மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டிலேருந்து பாண்டு போட்டு எங்கள் அமெரிக்கா மேலே முதலீடு பண்ணுங்கள், இப்போ ஏற்கனவே 38 ட்ரில்லியனாக இருக்க கடனை 39 ஆக்கி அதில் வர காசு எடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இது வந்து போயிட்டுருக்க பாதை தவறு. இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து இந்த டாலரைசேஷன் மட்டுமே நம்பாமல் அவங்களும் ஒரு தற்சார்புக்கு உட்பட்டு எல்லா நாட்டுக்கூடயும் சுமூகமான வர்த்தகத்துக்கு வந்தாங்கன்னா மட்டும்தான் இதுக்கு தீர்வு.
நிச்சயமா உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க. மகிழ்ச்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.